வருகிறார். மாமா, செய்தி பார்த்தீங்க?
மாப்பிள,
பிரேக்கிங் நியூஸ் பார்த்தீங்களா இல்லையா?
பிரேக்கிங் நியூஸா? அப்படி என்ன பிரேக்கிங் நியூஸ் மாப்பிள?
என்ன இது கூட தெரியாம இருக்கீங்க? எவ்வளவு பெரிய திமிங்கலத்தையும் கட்சிக்குள்ள நாங்க இறக்கி இருக்கிறோம், இது கூட தெரியாம இருக்கிறீங்க.
இது திமிங்கலத்தை இறக்கிறீங்களா?
ஆ
ஓ, செங்கோட்டையன் கட்சியில இணைச்சதை சொல்றியா மாப்பிள?
ஆ ஆ பின்ன
ஓ, அவர் திமிங்கலமா? அட ஏன்டா நீங்க வேற. ஏன்னா நான் கூட இருந்தாலும் ஏதோ 1 லட்சம் பேர்த்த கூப்பிட்டு வந்து கட்சியில இணைக்க போறாரு, பெரிய மாற்றத்தை உருவாக்க போறாரு, உங்க கட்சியில பெரிய அடுத்த லெவலில் கொண்டு போக போறாருன்னு நினைச்சேன். பார்த்தா ஒத்தையாரா வந்து சேர்ந்திருக்காரு, அதுக்கு இவ்வளவு பில்டப்பு.
நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க, திமுகல இருந்து அதிமுகல இருந்து முக்கியமான முக்கியமான எத்தனை பேர் எங்க கட்சிக்கு வராங்கன்னு நீங்க பார்த்துட்டே இருங்க.
ஓ, திமுக இருந்து முக்கிய தலைவர்கள், அதிமுக இருந்து முக்கிய தலைவர்கள்லாம் வெளியே வந்து உங்க கட்சியில சேர போறாங்க. ஏன்னா உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க தற்கொலை தலைவர் என்னடா சொன்னான்? என்ன சொன்னான்? நாங்க வந்து திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ நாங்க ஆட்சி செய்ய மாட்டோம், அரசியல் செய்ய மாட்டோம், நாங்க ஒரு மாற்று அரசியலை செய்ய போறோம், நாங்க ஒரு புதிய அரசியலை செய்ய போறோம், ஊழல் இல்லாத நிர்வாகத்தையும் வெளிப்படையான நிர்வாகத்தையும் நாங்க செய்ய போறோம், ஊழலை ஒழிக்க போறோம், அந்த அதை நொட்ட போறோம், அதை புடுங்க போறோம்லாம் பேசினாரு. இப்ப எந்த திமுக இருக்கிறவன் வந்து ஊழல் செஞ்சானோ, எந்த அதிமுக இருக்கிறவன் ஊழல் செஞ்சானோ, அந்த திமுக அதிமுக தலைவர்கள்லாம் கூப்பிட்டு வந்து உங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிப்பேன், வெளிப்படையான நிர்வாகம் தருவேன், ஊழல் இல்லாத நிர்வாகம் தருவேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னா எப்படி அது சாத்தியமாகும்? எப்படி கொடுக்க முடியும்? எப்படி ஊழலை ஒழிக்க முடியும்?
அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல. எங்களுக்கு வந்து 2026ல எங்க தளபதியை வந்து நாங்க முதலமைச்சர் ஆக்கணும். அதுக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். அவர் முதலமைச்சர் ஆனா தான் நாங்க வந்து ஒரு மாவட்ட கவுன்சிலராகவும் ஒரு எம்எல்ஏவும் நாங்க ஆக முடியும். அப்பதான் நாங்களாம் சுத்தி சேர்க்க முடியும். இத்தனை வருஷம் நாங்க இது மன்றத்தை குலைச்சிக்கிறோம்ல நாங்க.
ஓ
அப்புறம் நாங்க எப்படி நாங்க சம்பாதிக்கிறது?
ஓ அப்ப மக்கள் நலனோ, மக்கள் நல்லாட்சியோ, மக்களின் நலனோ, ஊழல் ஒழிப்போ அதெல்லாம் உங்களுக்கு பிரதானம் கிடையாது. உங்களுக்கு சொத்து சேர்க்கணும், அதுக்குதான் நீங்க வந்து அரசியல் செய்றீங்க.
திமுக 49 ஆரம்பிச்சப்போ நீங்க கேட்டீங்களா அவங்ககிட்ட நல்லது பண்ண சொல்லி? அதிமுக ஆரம்பிச்சப்ப நீங்க கேட்டீங்களா நல்லது பண்ண சொல்லி? எங்களை மட்டும் நாங்க மட்டும் எதுக்கு நல்லது பண்ணணும்?
அப்ப நீங்களும் நல்லது பண்ண மாட்டீங்க.
ம்
அப்ப திமுக மாதிரியும் அதிமுக மாதிரியும் ஒரு ஆட்சி தான் கொடுக்க போறீங்க.
ம்.
தத்தி மாதிரி இன்னொரு தத்தியா உங்க தலைவர் இருக்க போறாரு. ஒரு முடிவோட தானே இருக்கீங்க நீங்க, முடிவோட தான் இருக்கீங்க.